ரோமர் அஞ்சு பத்தொன்பது சொல்லுது, அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல, அதாவது ஆதாம் என்கிற நம்முடைய ஆதி தகப்பனாகிய மனிதன் ஒருவனுடைய கீழ்ப்படியாமையினால நாம பாவம் செய்தாலும் செய்யவில்லை என்றாலும் அவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடினால, அதாவது மனிதர்களாய் இருக்கிறபடினால பாவிகள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. பாவம் செய்து நம்முடைய ஆத்துமா பாவியாய் இருப்பது ஒன்று, அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்ம எப்படின்ட்டு. ஆனால் இப்படியெல்லாம் இல்லைன்னா கூட வேதம் சொல்லுகிறது, ஒரு மனிதனுடைய பாவத்தினாலே நாமெல்லாம் பாவிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். இதை குறித்து நான் விளக்கியிருக்கிறேன், ரொம்ப கடினமானது கிடையாது. நம்ம வந்த ரூட்டே அப்படி காணப்படுதுன்னு சொன்னேன். மனிதனுடைய அந்த ரூட்டே அப்படி காணப்படுது. ஏன்னா நம்முடைய தகப்பன் வந்து நம்முடைய மாம்ச பிரகாரமாக தகப்பன் வந்து முதல் மனிதனாகிய ஆதாமாய் இருக்கிறபடினால நாம் எல்லாம் பாவிகள் ஆக்கப்பட்டிருக்கிறோம், அவனுடைய பாவத்தினால் ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவருடைய கீழ்ப்படி ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேக நீதிமான்கள். எப்படியா இது நடக்கும் அப்படின்னு நமக்கு சந்தேகம் வரும் இல்லையா? இயேசு என்கிற நீதிபரர் அவர் தேவனுடைய நீதியை சந்தித்தபடினாலே, கோபாக்கினையை சந்தித்தபடினாலே, அவர் என்னுடைய பனிஷ்மெண்ட் அவர் ஏற்றுக்கொண்டபடினாலே, he paid for me, அவர் எனக்காக கிரயத்தை செலுத்தினபடினாலே, அவர் தன்னுடைய நீதிக்கு பங்குள்ளவனாய் என்னை அழைக்கிறார், அதற்குள் என்னை இணைக்கிறார். ஆனபடினாலே நீதிமான் என்று சொல்லி நாம சொல்லப்படுகிறோம், அல்லது அதுக்கு பங்குள்ளவனாய் மாறுகிறோம். இது புரியவே இல்லையா எனக்கு அப்படின்னா இதை புரிஞ்சுக்கோங்க. பாவம்ன்ற பாட்டை புரிஞ்சுக்கோங்க. நம்ம பாவமே பண்ணலைன்னா கூட நம்ம தகப்பனுடைய எஃபெக்ட் நமக்கு வருது இல்லையா? உங்க அப்பா வாங்கின கடனுக்கு உங்களுடைய கழுத்தை நெரிப்பாங்க. உங்களுடைய முன்னோர்கள் வாங்கின கடன் கட்டப்படலை என்று சொன்னால் அடிமையாக இன்னும் இருந்து கொண்டு இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்பொழுது ஏன் நான் என்ன பண்ணேன், இதுல என்ன என்னுடைய என்னுடைய பார்ட் இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்பீர் என்று சொன்னால் உங்களுக்கு எளிதாய் புரிகிற காரியம். ஒரு விஷமாகிய ஒரு மரத்திலிருந்து வருகிறது, அல்லது இப்படிப்பட்ட ஒரு வேர்ல இருந்து வருகிறதான மரம் அப்படிப்பட்ட கனிகளை தான் கொடுக்கும் என்பதை போல நம்முடைய தகப்பனாகிய ஆதாம் என்கிற மூலமாக மனிதர்களாய் இந்த உலகத்தில் நம்ம காணப்படுகிறோம். மனுஷன் அப்படின்றதுக்கு பாத்தீங்கன்னா ஆதாமுடைய வழியில வந்திருக்கணும், இல்லை அப்படின்னு சொன்னா வேற ராட்சதன்ற வழியில வந்திருக்கணும். அது வந்து வேஸ்ட், ஏன்னா அவன் மனுஷன் கிடையாது. ஆண்டவர் அதெல்லாம் அழிக்க சொல்லிட்டாரு. பரலோக ராஜ்யத்துக்குள்ள அதை கொண்டு போக போறதும் கிடையாது. விழுந்த தூதர்களா இருந்தாலும் ஆண்டவர் பரலோக ராஜ்யத்துல கொண்டு போக போறது கிடையாது. அவர்களுக்காய் ஆயத்தம் பண்ணப்பட்டதான நரகம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மனிதனாய் இருக்கணும் முதலாவது, அதுக்கு ஆதாமுடைய பிள்ளையாய் இருந்தாக வேண்டும். அப்ப ஆதாமுடைய பாவத்தினாலே எல்லாரும் பாவிகளாக்கப்பட்டோம் என்கிற சத்தியம் தெரிந்தால்தான் இயேசு Christ என்கிற ஒரு ஒரு நீதிபரரினாலே நாம் எல்லாரும் நீதிமான்களாக முடியும் என்கிற சத்தியம் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா நானே பார்த்துக்கிறேன், நானே இந்த வழியை தெரிந்து ஓடிக்கொள்றேன், நானே பிரயாசப்பட்டு இந்த காரியத்தை செய்து கொள்கிறேன் என்று சொல்லி ரட்சிப்பினுடைய வழியே இன்னதென்று அறியாதபடி சுவிசேஷத்தை மாற்றி ஆண்டவரை வேறொருவராய் சொல்லிக் கொடுத்து வேறொரு ஆவியை பெற்றுக்கொள்ள வாய்த்து பாத்தீங்கன்னா பெரிய பக்திமான் போல ஓடிக்கொண்டிருப்பார்கள். அது பிரயோஜனமாகவே காணப்பட முடியாது.